மகாராஷ்டிராவில் நடந்த குடியரசு தின விழாவில் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை குறிப்பிடாத பாஜக அமைச்சரிடம் பெண் காவலர் ஒருவர் சரமாரியாக கேள்விகளை எழுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் நடந்த குடியரசு தின விழாவில் அந்த மாநில பாஜக அரசின் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு கிரீஷ் மகாஜன் கலந்து கொண்டார். இதில் பேசிய அவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த டாக்டர் அம்பேத்கரின் பெயரை ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த வனத்துறையைச் சேர்ந்த பெண் காவலர் மாதவி ஜாதவ் நிகழ்ச்சி முடிந்து மேடையிலிருந்து கீழே இறங்கிய அமைச்சரை வழிமறித்தார். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்த அம்பேத்கரின் பெயரை ஏன் ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவில்லை என்றும், வேண்டுமென்று திட்டமிட்டு அம்பேத்கரின் பெயர் புறக்கணிக்கப்பட்டதா என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இதனால் கோபமடைந்த பாஜக அமைச்சர் கிரீஷ் மகாஜன் எந்த பதிலும் அளிக்காமல் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையானது. அம்பேத்கரின் பெயரை குறிப்பிடாத அமைச்சர் பொதுவெளியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக அமைச்சர் கிரீஷ் மகாஜன் அம்பேத்கரின் பெயர் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படவில்லை என்றும் தவறுக்காக வருத்தம் தெரிவிப்பதாகவும் கூறினார். மகாராஷ்டிரா மாநில பாஜக அமைச்சரின் அம்பேத்கர் பெயர் புறக்கணிப்பு செயலுக்கு கண்டனம் தெரிவித்த congress பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற துடிக்கும் பாஜகவுக்கு அம்பேத்கரை எப்படி நினைவு கூற முடியும் என்று கேள்வி எழுப்பினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.